போகிறேன்னா அந்த பைனாப்பிள் கடையில் இருந்தேன்.
ஆ
எனக்கு அவனுக்கு கொஞ்சம் பிரச்சனையாகி வேணாம் போவேன், ரெண்டு ஆடு வாங்குவோம்.
சரி சரி
அப்படியே கசாப்பு இப்போ கொண்டு கசாப்பில் ஆடு
சரி. இப்போ இங்கேயே தான் தங்கிக்கிறீங்களா?
நைட்டுக்கு தங்கிக்குவோம், காலையில்
6 நாளைக்கு இதை படுத்துட்டு
சரி சரி. இந்த குடும்பத்தில் ஏன் குடும்பத்தில் இங்கே வந்து
ஏன் வந்து எனக்கு ஒரு பையன், இன்னொரு பையன், அவன் கல்யாணம் பண்ணி கேரளாவுக்கு போயிட்டான்.
இவரு ரெண்டு பையன். சரி.
ஒரு
ஆ
அவனை பார்த்து எப்ப பார்த்தேன்?
பொண்ணுக்கு ராமநாதபுரம் கட்டி கொடுத்தேன்.
இருங்க
காலத்தான இறந்தப்ப அப்பா வந்து எழுப்புனேன்.
இருக்கிற இருக்கிற
அப்பா எந்திரிச்சு
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
இருக்கிற சொத்து சொகத்தை விற்று பொள்ளாச்சியில் இருந்தேன்.
ஆ ஆ ஆ சரி.
இருந்து அந்த பிள்ளைக்கு கட்டி கொடுத்தேன். ராமநாதபுரத்தில் ரெண்டு ஒரு புள்ள வயசுக்கு வந்தது, ஒரு புள்ள வயசுக்கு வந்து வளர்த்து விட்டுட்டு ஒரு டிரைவர் கூட அவன் ஓடி போயிட்டான்.
ஆடாடா. ஆ
மாதம் 40,000 ரூபா சம்பளம் வருது, வீட்டு வாடகை வருது.
ஆ ஆ
இன்னொன்று
அங்கேயும் போக முடியாம
ஆ
அந்த பையனும் கூட
அண்ணன் பையன் ஈட்டி நாட்டுக்கானுங்க.
ஓ, அந்த பொண்ணு விட்டுட்டு ஓடிடுச்சா? ஐயா இங்க வா.
விட்டுட்டு அடுத்தும் போடுங்க, அடுத்தும் கூட ஓடிடுச்சு.
ஆ ஆ
அது அவங்க மாமியார் மேலே வச்சு நல்லா காப்பாற்றிட்டு இருக்குது.
ஆ
இவன் வந்து லாரி டிரைவர், எங்கேயோ வண்டி ஓட்டி ஏதோ பிரச்சனையாகி ஹாஸ்பிட்டலில் மெண்டல் அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுத்துட்டான்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால மெண்டல் கணக்காக நடிச்சிட்டே இருக்கிறான்.
யாரு யாரு நான்
ஓ
அடே உங்களோட பேச முடியாத பேசுனாங்க, பேசுனா அதையவே பேசணும்.
வண்டி ஓட்டிட்டு இருந்தேன், எல்லாம் சேர்ந்து ஓட்டுனேன். அம்மா இருந்து அண்ணன் அண்ணன் வரல, அண்ணன் வரல. எனக்கு போன் பண்ண நான் வந்தேன், நான் வந்தேன்.
சரி, சத்தம் போடக்கூடாது, மெதுவாக பேரு.
நான் வந்து என்னங்கன்னா ரயில்வே பாலத்துக்கு வந்தல பைனாப்பிள் கடையில் இருந்துப்பேன்.
பெட்ஷீட் கூட ஜெபம் பண்ண வந்திருக்கோம், சத்தம் போட வரல, சமாதானத்தோட வந்திருக்காரு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு தெய்வமா இருக்காரு.
அவனுக்கு எனக்கு கொஞ்சம் பிரச்சனை வந்துருக்கு.
இல்லைன்னா இவர் மலையில இல்லாதவங்களுக்கு இயேசு இருக்காரு.
எங்கள் குடும்ப பிரச்சனையெல்லாம் அங்கன்னா முடிஞ்சு போய்
இருட்டுல தான் தெரியும் நல்லா மூஞ்சி.
ஆ உங்க நன்மைக்கு தான் சொல்றேன்.
வயசான காலம் பாருங்க. வடவர
இருட்டுலயும் கர்த்தர் வெளிச்சமா இருக்காரு.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு, டிஸ்டர்ப்
அவரோட அபிஷேகம் தான் உங்களுக்கு.
பாலத்துக்கு வடவரமுங்க,
வந்து சாப்பிட வர மாட்டேங்கிறாங்க.
சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு.
இந்த பாலத்துக்கு வடவர பைனாப்பிள் இறக்கிங்க இல்லைங்க, அங்கே தான் இருந்தேன்.
ஆ ஆ சரிங்க சரி.
அவன் கொஞ்சம் வேண்டாத பிரச்சனை பையன் பேசினான்.
திருநெல்வேலிக்கிறேன்.
ஆ ஆ
அதனால் அங்கே படுக்கிறது.
சரி.
கொடு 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 சார்.
காலைல போவேன், ரெண்டு ஆடு வாங்குவேன், பண்ணி
ஆ
நிமிஷம்
தடை போட்டுட்டு
புரியுதுங்களா? ஜெபம் பண்ணலாமா?
கொடு.
அன்பின் கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் ராஜா. ஒரு குடும்ப பிரச்சனை, பாரங்கள், சஞ்சலங்கள் எல்லாவற்றையும் நீங்களாய் பாதுகாத்துக் கொள்கிறார் ஆண்டவரே. நீர் சொல்லியிருக்கிற ராஜா, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான் என்று சொன்னவரே அப்பா ஆண்டவரே தகப்பனே, இந்த மகன் மேல் உங்க வல்லமை இறங்குவதாக ராஜா. ஆண்டவரே தகப்பனே, அப்பா ஆண்டவரே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற என்னிடத்தில் வாருங்க, இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவரே அப்பா ஆண்டவரே தகப்பனே, இவருக்கு நல்ல ஒரு இளைப்பாறுதலை தருவீராக அப்பா ஆண்டவரே தகப்பனே. இந்த பூமி நிரந்தரம் இல்லாதது, பரலோகத்தில் ஆண்டவரே அப்பா நிரந்தரமான அப்பா அந்த வல்லமையை நீ தருவ தரப்போற கிருபை சிலாக்கியத்துக்காக உமக்கு நன்றி தெரிவிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அப்பா நீ சொல்லிக்கிறே ராஜா, ஏழைக்கு உதவுகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று தகப்பனே. அந்த பிரகாரம் தகப்பனே அப்பாண்டவரே, அப்பாண்டவரே இந்த இரு மகன்களும் அப்பாண்டவரே இந்த இடத்துல எங்களை அழைத்து வந்து தகப்பனே பிரேயர் பண்ண சொல்லி தகப்பனே அப்பாண்டவரே தருகிற அந்த கிருபை சிலாக்கியத்தின் அந்த இரக்கத்தின் தயவு உம்மிடத்தில் வந்தது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் செலுத்துகிறோம். இந்த குடும்பத்தை அப்பாண்டவரே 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 தகப்பனே அப்பா கட்டுகள் பாவங்கள் சாபங்கள் எல்லாம் இயேசு நாமத்தில் அறுக்கப்படுவதாக. இவர்கள் எல்லாம் ஆண்டவருக்குள் அப்பாண்டவரே தகப்பனே நானும் என் வீட்டாரும் கர்த்தரை சேவிப்போம் என்ற பிரகாரம் வர கர்த்தர் கிருபை செய்வீராக. உங்க அன்பும் இரக்கமும் காரணப்படுறாங்க. துதி கன மகிமை எல்லாம் செலுத்துகிறேன் இயேசு நாமத்தின் பிதாவே.
சாப்பிட்டு போத்துக்கோ, அங்க வச்சிருட்டா.
சரிங்க.
சரி வரேன், நாளைக்கு வரேன்.
ஜெபம் பண்ணிட்டு
எனக்கு வயசு 70 72 ஆயிடுச்சுங்க.
சரி.
அப்படிங்களா?
உங்க நாம மகிமைப்படட்டும் அப்பா. வானமும் பூமியும் சகலத்தையும் உண்டாக்குன தகப்பனே, சுவாசமுள்ள யாவரும் கர்த்தரை துதிப்பார்களாக. அப்பா இந்த மகன் பிரச்சனை எல்லாம் மாறட்டும் அப்பாண்டவரே தகப்பனே. இருதயத்திலும் சரி, மூளையிலும் சரி, அப்பா உடம்பில் எல்லா அவயங்களிலும் சரி ஒரு சமாதானத்தை தருவீராக. சிந்திக்கிற செயல்பாடை தருவீராக. அப்பா பேசுகிற பேச்சுகள் அப்பாண்டவரே என்ன எப்படி என்பதை ஞானத்தை அறியத்தக்க ஒரு கிருபை செய்வீராக. பூமிக்குரிய ஞானமும் ஆவிக்குரிய ஞானமும் தகப்பனே இவர்களோடு இருக்கட்டும் ராஜா. உங்க ஆவி அவங்க பரிசுத்த வல்லமை இவர்களை சுத்திகரிக்கட்டும்.
கொடுக்குறாங்க.
உங்க அன்பும் இரக்கமும் காரணிப்படுறாங்க.
சாப்பிட்டுங்க, வந்து போங்க.
துதி கன மகிமை எல்லாம் செலுத்துகிறேன் இயேசு நாமத்தின் பிதாவே, ஆமென்.
வச்சிருங்க. அப்புறம் நாலு நாள் வச்சுட்டே இருக்கேன். சாமி கும்பிட்டாரு. தூங்கு.
சரிங்க.